வணக்கம், Focus Channel உக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய செய்தி துளிகள். முதல் செய்தி கேரள உயர்நீதிமன்றம் கேரளாவினுடைய இந்த தங்க கடத்தல் விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட இந்த சொப்னா சுரேஷ் அவர்களுக்கு முன்ஜாமீன் தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காங்க. இதனுடைய இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது National இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியினுடைய கவுன்சிலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய கவுன்சிலும் இவங்களுக்கு முன்ஜாமீன் தரக்கூடாது, இவங்களுக்கு கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ் இருக்குது, இவங்க எல்லா கன்சைன்மெண்ட் பேப்பர்ஸும் ரெடி பண்ணது இந்த அஃபீஷியல்ஸ் தான், அதனால் இந்த சூழ்நிலையில் NIA எடுத்துக்கிட்ட இந்த விஷயத்தை கேஸை போய் விசாரிப்பதற்கு கேரள நீதிமன்றத்திற்கு அல்லது இது சம்பந்தமான இந்த முன்ஜாமீனை விசாரிப்பதற்கு கேரள உயர்நீதிமன்றத்திற்கு சட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி வாதாடினதுனால கேரள உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்டு இவங்களுடைய முன்ஜாமீன் மனுவை நிராகரிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, கர்நாடகா அரசுக்கு கேரளாவினுடைய ட்ரிபிள் லாக்டவுன் ஃபார்முலாவை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கொரோனா வைரஸ் இங்கே ஜாஸ்தி ஆகிறதுனால இதை அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரிபிள் லாக்டவுன் ஃபார்முலா அப்படிங்கிறதுல ஒன்றாவது ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எங்கே பாதிக்கப்பட்ட பகுதி இருக்கோ அங்கே என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை க்ளோஸ் பண்ணுங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை அலோவ் பண்ணாதீங்க, ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட் தேவைப்பட்டால் ரொம்ப எமர்ஜென்சியான சர்க்கம்ஸ்டான்ஸுக்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்னு. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னா கம்ப்ளீட் லாக்டவுனுடைய ப்ரொசீஜர்ஸை பயன்படுத்துங்க. மூணாவது, எந்த நபர்கள் இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த ஃபேமிலியுடைய ஆளுங்க வெளில வரக்கூட முடியாதுக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் 3 ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய பிளான். அப்படி இதை கர்நாடக அரசு பயன்படுத்தணும்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸை அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த செய்தி எல்லா எம்ப்ளாயீஸுக்குமே இப்போ கம்பெனியினுடைய எல்லா எம்ப்ளாயீஸுக்குமே ஒரு லிட்ரலியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிராண்ட் அம்பாசிடர் ஆகிட்டாங்க. இவங்களுடைய மாஸ்கில் பார்த்தீங்கன்னா அவங்கள பிராண்டை பொறிச்சு அதை தான் பயன்படுத்தணுங்கிற மாதிரி பயன்படுத்துனதுனால இப்போ இது ஒரு ட்ரெஸ் கோடாகவே ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த செய்தி, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இது வரைக்கும் மாஸ்க் அவர் போடவே இல்லை, பப்ளிக்கில் போட்டதே கிடையாது. இப்போ அவர் ஒரு நேஷ்னல் ஹாஸ்பிட்டல், அதாவது மெடிக்கல் சென்டர், ஆர்மியோட ட்ரூப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறாரு, அங்கே கண்டிப்பாக அவர் வியர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த செய்தி இப்போது நம்முடைய பாதிக்கப்பட்டவருடைய கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்டவர்களுடைய அளவு 2.72% தான். இது நேஷ்னல் உலகத்தினுடைய ஆவரேஜை விட நம்மளுடைய நேஷ்னல் ஆவரேஜ் கம்மியாக தான் இருக்குது. மோரோவர் நம்முடைய மாநிலத்தை பொறுத்தளவு 1.39% தான் பாதிப்பு இருக்குது. கேரளாவில் பொறுத்தளவு 0.41% இருக்குது. அதனால் நேஷ்னல் ஆவரேஜை விட கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை நம்ம தமிழ்நாட்டில் பரவாயில்லாமல் 1.39% இருக்குது அப்படின்னு. அடுத்த செய்தி வெங்கையா நாயுடுகள் தலைமையான அந்த பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு முன்னாடி நம்முடைய principal chief adviser, scientific adviser வந்து விஜயராகவன் சொல்லியிருக்காரு, 2021 தான் இந்த கொரோனா வைரஸுக்கு வேக்சின் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்திகளோடு இன்றைய செய்தி துளிகள் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு வந்து இந்த செய்திகள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.